சொன்னோமா போன வீடியோவில் நம்ம சொன்னோமா, கெஸ் பண்ணது கரெக்டாக நடக்குதுங்க. ஏன்னா போன வீடியோ வந்து நான் ஜாக்லின் பற்றி ஒரு விஷயம் போட்டிருப்பேன். ஜாக்லினுக்கு பின்னாடி ஒரு அஜெண்டா இருக்குது. ஜாக்லினை வந்து தொடர்ச்சியாக எல்லாரும் அடிக்கிறதுக்கான காரணம் முத்துக்குமரனை மேலே தூக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான். ஏன்னா ஜாக்லினாக இருக்கட்டும் சவுண்டாக இருக்கட்டும், அந்த வீடியோ வந்து ஜாக்லினுக்கான வீடியோ மட்டும் கிடையாது. ஜாக்லின் மற்றும் சௌந்தர்யா ரெண்டு பேரு மேலேயும் தான் இந்த அஜெண்டா அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இவங்க ரெண்டு பேரையும் அடித்தாதான் முத்துவுடைய அந்த ஒரு வழி வந்து கிளியர் ஆகும். நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். இப்போ நான் கூட தான் எல்லாத்தையுமே பேசுகிறேன். ஜாக்லின் தப்பு பண்ணாலும் பேசுகிறேன், சௌந்தர்யா தப்பு பண்ணாலும் பேசுகிறேன், முத்து தப்பு பண்ணாலும் பேசுகிறேன். ஒரு ஒரு வாரமாக முத்துவை பற்றி நம்ம எதுவுமே பேசலை. ஏன்னா முத்து வந்து எதுவுமே பண்ணலை, சரிங்களா? ஷஃபி சோன், அதுக்கப்புறமா எம்டி அண்டு, இத்தனை நாளாக வீடியோ போடாத எம்டி அண்டு கரெக்டாக ஷஃபி சோன் போட்டால் அதே வீடியோ நடிப்பு அரைக்கி ஜாக்லின். நீங்கள் கனெக்ட் பண்ணி பாருங்கள். ஸோ எஸ்எஸ் மியூசிக் தான் மிகப்பெரிய சப்போர்ட்டை பண்ணிக்கிட்டு இருக்காங்க முத்துக்குமரனுக்கு. ஏன்னா முத்துக்குமரன் எஸ்எஸ் மியூசிக்கில் வேலை செஞ்சார். ஸோ இன்னமும் அவர் இருக்கார், எஸ்எஸ் மியூசிக்கில் இருந்து தான் அவர் போயிருக்கார், சரிங்களா? ஸோ முத்து வந்து ஜெயிச்சார் அப்படின்னா அது எஸ்எஸ் மியூசிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி. ஏன்னா ரொம்ப கீழே இருந்த ஒரு சேனல் எஸ்எஸ் மியூசிக். ஸோ நான்லாம் வந்து எஸ்எஸ் மியூசிக்கு இன்டர்வியூ போயிருக்கேன். அந்த டைம்லலாம் எஸ்எஸ் மியூசிக்கு ஒன்றுமே இல்லாமல் இருந்தாங்க. ஸோ இப்போ பயங்கரமாக அவங்க வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க. பிஹைண்ட் வுட்ஸ்க்குலாம் வந்து போட்டியாக வந்துக்கிட்டு இருக்காங்க எஸ்எஸ் மியூசிக். அதுக்கு முக்கியமான காரணம் முத்துக்குமரன் அங்கே வந்து நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு, சரிங்களா? ஸோ அவங்க அவங்களோட ஸ்டாண்டர்டை உயர்த்திக்கிறதுக்காக முத்துக்குமரனுக்கு ப்ரொமோஷன் பண்ணுறாங்க. சஃபீசோனை எதுக்காக கூப்பிட்டு பேசணும்? வேற யாருமே இல்லையா? எல்லாரும் வந்து தப்பு பண்ணா தப்பை சொல்லத்தான் செய்வாங்க, சொல்லிதான் ஆகணும், வேற வழி கிடையாது. முத்துக்குமரன் தப்பு பண்ணா சஃபி சொல்லிதான் ஆகணும், சொல்லலைன்னா கண்டுபிடிச்சிருவாங்க, அசால்ட்டா கண்டுபிடிச்சிருவாங்க அவன் பிஆர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது ஒரு பாயிண்டா நீங்க வந்து கமெண்ட் செக்ஷன்ல பேசாதீங்க. சஃபிசோனோட அஜெண்டா அது. சஃபிசோன், எம்டி அண்டு, அதுக்கப்புறமா விஜய் ரியாக்ஸ், இவங்க எல்லாரும் வந்து அதை தான் பண்றாங்க. சேம் டைட்டில் பாருங்க, நான் போட்டிருக்க அதே டைட்டில் தான் எல்லாரும். நடிப்பு அரக்கி ஜாக்லின், அதே தான் எல்லாரும் பேசுறாங்க. ஸோ இதுக்கு பின்னாடி ஒரு அஜெண்டா இருக்கிறது அப்படிங்கிறது உண்மை, முழுக்க முழுக்க உண்மை. சரி, இது ஓரமா வைப்போம். கோவா கேங்கை பிரித்து மேய போகிறார் விஜய் சேதுபதி அப்படிங்கிறதையும் அந்த போன வீடியோல நான் சொல்லியிருந்தேன். ஏன்னா அந்த வீடியோ ஃபர்ஸ்ட் ப்ரோமோ வர்றதுக்கு முன்னாடி நான் எடுத்த வீடியோ. அந்த வீடியோ ஃபர்ஸ்ட் ப்ரோமோ வந்த பிறகு தான் உங்களுக்கு அப்லோட் ஆயிருக்கும், நீங்கள் அப்போ தான் பார்த்துருப்பீங்க. மொதல் ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த மொதல் ப்ரோமோல நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க அவர் பேசியிருக்கிறது எல்லாமே கோவா கேங்கை பற்றி தான், ஜாக்லின் மற்றும் சௌந்தர்யாவை பற்றி தான். முதல்ல அவர் என்ன பேசுறாரு? இந்த வீட்டுக்குள்ள சிலருக்கு பேய் பிடிச்சிருச்சு, அந்த பேய் வந்து பிடிச்சவங்களை விட்டுருச்சு, பிடிக்காதவங்களை கழுத்தை பிடிச்சி கடிச்சிருச்சு. இறக்கம் இல்லாம விளையாடுங்கன்னு சொன்னா இறங்கி விளையாடி இருக்காங்க. யார் இறங்கி விளையாடி இருக்கிறது? தர்ஷிகா, சாச்சனா, அதுக்கப்புறம் சாச்சனா நோட் பண்ணுங்க, சாச்சனா, அதுக்கப்புறமா மஞ்சரி. மஞ்சரி தான் ரொம்ப இறங்கி விளையாடுது. இன்னும் சிலர் வந்து விளையாட சொன்னா இங்கே வந்து கேங் சேர்த்துக்கிட்டு ஃப்ரெண்டு ஃப்ரெண்டை நான் எதுவும் பண்ண மாட்டேன், நான் வந்து ரொம்ப நல்லவன் அப்படின்ற மாதிரிலாம் விளையாடி இருக்காங்க. அவங்க வந்து அவங்க கேம் ஸ்பாயில் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அடுத்தவங்களோட கேமையும் ஸ்பாயில் பண்ணியிருக்காங்க.
அப்படின்னு சொல்றாரு. இது யார அப்பட்டமா தெரியுது, அது ஜாக்லின், சௌந்தர்யா, ராயன் மற்றும் ஜெஃப்ரி. இந்த நாலு பேர் இந்த நாலு பேர்ல ராயனையும் ஜெஃப்ரியும் விட்டுருவாங்க. அடிக்க போறது என்னமோ ஜாக்லினையும் சௌந்தர்யாவும் தான். ஏன்னா அவங்க தான் அதிகமாக அழுதது, அவங்க தான் அதிகமாக சண்டை போட்டது, நான் இப்படி பண்ண மாட்டேன்னு சொல்லி சண்டை போட்டது இவங்க தான். ஸோ இந்த ஒரு ரோஸ்ட் அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்குது. இந்த மூணு பேருக்கு நாலு பேருக்குமே ரோஸ்ட் இருக்குது. அதிகமாக வந்து ஜாக்லின் மற்றும் சௌந்தர்யா வந்து வாங்க போறாங்க. இன்னைக்கு முழுக்க இதுதாங்க போக போகுது. சரி, இவங்களை எதுக்காக விஜய் சேதுபதி ரோஸ்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு பின்னாடி நியாயமான ஒரு காரணம் இருக்கு. அதுதான் இந்த வாரம் அவங்க பண்ண விஷயம். ஒரு டாஸ்க் கொடுத்தாங்க அப்படின்னா அந்த டாஸ்க்குக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஜஸ்டிஃபிகேஷனை கொடுக்கணும். ஆனால் அவங்க பண்ணாம நான் இந்த விஷயத்த பண்ண மாட்டேன், என்னால் அதை பண்ண முடியாதுன்னு சொன்ன வரைக்கும் ஓகே. ஸோ அப்படி பண்றது மூலமா அவங்களோட டாஸ்க் என்ன ஆயிடுச்சு, ஸ்பாயில் ஆயிடுச்சு. அது ஒன்னா சரி, அது கூட பரவாயில்ல, அவங்க அதை பண்ணாம இருந்தாங்கன்னா ஓகே, அது அவங்க விருப்பம், நம்ம பார்க்கலாம். இன்னொன்று எக்ஸ்ட்ரா என்ன பண்ணிட்டாங்கன்னா, அடுத்தவங்க பண்ற விஷயத்துல உள்ள போந்து அதையும் தடுத்து, ஜெஃப்ரிக்கு வந்து தோப்புக்காரணம் கொடுத்தாங்கன்னா அதை வந்து தடுத்து, இப்போ ஒருவேளை என்ன ஆயிருக்கும், ஜாக்லினும் சௌந்தர்யாவும் உள்ள போய் தர்ஷிகாவை தடுக்காம இருந்திருந்தால் இந்த வாரம் தர்ஷிகாவுக்கு ரோஸ்ட் கிடைச்சிருக்கும். புரியுதுங்களா நான் சொல்றது? இவங்க உள்ள போய் தடுத்ததுனால இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா மொத்த ஃபோக்கஸும் இவங்க மேல திரும்ப போகுது. தர்ஷிகாவுக்கு எதுவுமே இன்னைக்கு வந்து கிடைக்க போறது கிடையாது. ஸோ நூற்றி முப்பத்தி ரெண்டு தோப்பு காரணம் ஜெஃப்ரி போட்டது வந்து பெருசாக இன்னைக்கு பேச போற ஸோ நூற்றி முப்பத்தி ரெண்டு தோப்பு காரணம் ஜெஃப்ரி போட்டிருந்தாலும் அதை பற்றி இன்னைக்கு பேச போகிறது கிடையாது. முழுக்க முழுக்க நீங்கள் பண்ண கோவா கேங்காக இருந்துக்கிட்டு, ஒரு கேங்காக இருந்துக்கிட்டு நீங்கள் வந்து அந்த போட்ட சபதங்கள் அதை பற்றிலாம் பேசுவாங்க. ரஞ்சித் அவர்கள் உள்ளே போய் இணைஞ்சதை அதை பற்றிலாம் பேசுவாங்க. டீமாக இருந்து என்னெல்லாம் நீங்கள் பண்ணுறீங்க, ஒரு ஒருத்தருடைய கேம் வந்து எப்படி ஸ்பாயில் ஆகுது, ஜாக்லின் தான் இதுக்கு மெயினான காரணம், ஜாக்லின் தான் அந்த குழுவுடைய தலைவி, நீங்கள் எல்லாரையும் வந்து கெடுக்குறீங்க, எல்லாரையும் ஸ்பாயில் பண்ணுறீங்க, இப்படியெல்லாம் இன்னைக்கு வந்து பேச போகிறாங்க. யாருக்கெல்லாம் அப்ரிசியேஷன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சரிக்கு, சாச்சனாவுக்கு, தர்ஷிகாவுக்கு, தீபக்குக்கு. தீபக் முத்துக்குமரனுக்குலாம் அப்ரிசியேஷன் கொடுக்குறாங்கன்னா அது வேலிட். ஏன்னா அவங்க வந்து ஃபிசிக்கலாக யாரும் ஹார்ம் பண்ணலை, வெறும் வார்த்தைகளை யூஸ் பண்ணி மட்டுமே தான் கேம் விளையாண்டாங்க. ஆனால் மஞ்சரிக்கு இங்கே இங்கே வந்து மிகப்பெரிய ஒரு அப்ளாஸ் கிடைக்கும். ஏன்னா மஞ்சரி வந்து இறங்கி விளையாடி இருக்காங்க. இந்த மாதிரி கேரக்டர்ஸை வளர்ப்பாங்க எப்பயுமே, ஒரு நெகட்டிவான ஒரு கேரக்டர்ஸ் வந்து எப்பயுமே வளர்த்து விடுவாங்க. ஏன்னா இந்த சீசனுடைய ஒரு வில்லி கேரக்டர் அப்படின்ற மாதிரி மஞ்சரி வந்து ஃபார்ம் ஆயிட்டு இருக்காங்க. ப்ளஸ் டாஸ்க் பயங்கரமாக விளையாடுறாங்க மஞ்சரி, அதை நம்ம ஒரு பக்கம் பார்க்கணும், பாராட்டணும். நேற்று நடந்த அந்த கேப்டன்சி டாஸ்க்ல வந்து மஞ்சரி பண்ணதெல்லாம் வந்து வேற லெவலில் இருந்துச்சு. ஸோ அந்த ஸ்பான்டனிட்டி அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து நிறையாவே இருக்கு, தைரியமாக விளையாடுறாங்க. நேற்று கொஞ்சம் அசந்த நேரத்தில் தீபக்குடைய ட்ரம்மை தள்ளி விட்டு தீபக் வந்து சாரி முதல்ல தீபக் வந்து மஞ்சரி ட்ரம்மை தள்ளுறாப்புல, அதுக்கப்புறம் மஞ்சரி போய் அந்த செகண்ட்லேயே தீபக்குடைய ட்ரம்மை தள்ளி விடுறாங்க. ஸோ பயங்கரமான ஒரு டஃப்பாக இருந்தாங்க மஞ்சரி, டஃப் பிளேயராக மாறி இருக்காங்க. இப்போ வர வர அவங்க வந்து டாஸ்க் பீஸ்ட் அப்படின்ற மாதிரிலாம் வந்துகிட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம் மஞ்சரிக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட். இன்னொரு பக்கம் அவங்க வந்து எனக்கு கொடுத்த டாஸ்க்கை நான் எப்படி இருந்தாலும் எப்படிப்பட்ட டாஸ்க்காக இருந்தாலும் நான் அதனுடைய எல்லை வரைக்கும் போய் விளையாடுவேன் அப்படிங்கிறதுல அவங்க உறுதியாக நின்னாங்க. ஸோ அதுக்கான அப்ரிசியேஷன் அவங்களுக்கு கிடைக்கும். ஜாக்லின் மற்றும் சௌந்தர்யா இவங்க பண்ணக்கூடிய தவறுகள் அப்படிங்கிறது இன்னைக்கு சுட்டி காட்டப்படும். என்னை பொறுத்த வரைக்கும் நல்லது. இன்னைக்கு விஜய் சேதுபதி இந்த நாலு பேரை ரோஸ்ட் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த நாலு பேரை ரோஸ்ட் பண்ணுறது மூலமாக அவங்க கேம் இனிமேல் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்கும். இந்த குரூப் கேம்ல இருந்து வெளியில் வருவாங்க, வந்தால் அவங்களுக்கு நல்லது. ஏன்னா இவங்க எல்லாருமே டாப் ஃபைவ் கண்டஸ்டன்ட். இப்போ ரொம்ப ஸ்ட்ராங்காக டாப் ஃபைவ்ல இடம் பிடிக்க போகிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று முத்துக்குமரன். ஆப்வியஸாக அவர் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான இடத்த பிடிச்சிட்டாரு. ஸோ அவர் வந்து டாப் ஃபைவ்ல இருக்கார். அடுத்து ஜாக்லின், சௌந்தர்யா இவங்களும் டாப் ஃபைவ்ல இருக்காங்க. தீபக் அவரும் டாப் ஃபைவ்ல இருக்காரு. ஸோ இங்கே டாப் ஃபைவ்ல அஞ்சாவது இடத்துக்கு தான் மிகப்பெரிய போட்டி இருக்குது. அதில் வந்து யார் போக போகிறாங்க? ராணவ போக போகிறாரா, மஞ்சரி போக போகிறாங்களா, இல்லை ஜெ ஜெஃப்ரி போக போகிறானா, ராயன் போக போகிறானா, விஷாலா, அருணா, இப்படி பயங்கரமான காம்படிஷன் அந்த அஞ்சாவது இடத்துக்கு இருக்குது. ஸோ ஜாக்லின் கூட இருக்கிறதுனால ராயனுக்கும் ஜெஃப்ரிக்கும் இது ஒரு பின்னடைவாக இருந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே இந்த ரோஸ்ட் அப்படிங்கிறது நடக்கலாம். நல்லது தான். ஜாக்லினுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும், நம்ம இந்த மாதிரி பண்ணக்கூடாது, அவங்க கேம் மாறணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த ரோஸ்ட் வந்து நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. இதை வந்து ஜாக்லின் சப்போர்ட்டராக இருந்தாலும் சரி, ஹேட்டர்ஸாக இருந்தாலும் சரி, யாருக்காக இருந்தாலும் சரி, யாருக்கு நடந்தாலும் நல்லது தான். ஒருத்தவங்க கேம் வந்து திசை மாறும்போது ஒரு ஹோஸ்டினுடைய கடமை அது, அதை சுட்டி காட்டி பேசணும். kamal சார் இதை தான் பண்ணுவார். ஸோ விஜய் சேதுபதி இன்னைக்கு இதை பண்ண போறாரு அப்படின்னும் போது சந்தோஷமாக தான் இருக்கு. யாரை ரோஸ்ட் பண்றாரோ, ரோஸ்ட் பண்றாரா பாப்போம், என்ன அதுல என்னெல்லாம் பண்றாரு, அதுல ஒரு ஃபேவரட்டிசம் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஆக மொத்தத்தில் இன்னைக்கு கிழிச்சு தொங்க விட போறாங்க கோவா கேங்க, தெரிஞ்ச ஒரு விஷயமா இருக்குது. ரெண்டாவது ப்ரோமோ பார்த்தோம்னா நமக்கு இன்னும் கிளியரா தெரிஞ்சிடும் என்னெல்லாம் நடக்க போகுது, இன்னைக்கு என்னெல்லாம் அவர் பேச போறாரு, இன்னைக்கு எபிசோட் எப்படி இருக்கும், சுவாரஸ்யமா இருக்குமா போரிங்கா இருக்குமா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஸோ இந்த ப்ரோமோ பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். விஜய் சேதுபதி வந்து பண்ணுறது சரின்னு நினைக்கிறீங்களா, தப்புன்னு நினைக்கிறீங்களா, கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது நான் அரவிந்தன்.